பாரதிய ஜனதா கட்சி இன்னும் இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிக்கலன்னு தான் அர்த்தம். ஏன்னா Annamalai is super spokesperson. அவரோட மெயின் ஸ்ட்ரென்த்தே is not a spokesperson, is a எவ்வளோ கடினமான இதையும் சிம்பிளிஃபை பண்ணி மக்கள் இடத்துல எளிமையாக வந்து இங்கிலீஷ்லேயும் தமிழ்லையும் கொண்டு போய் சேர்க்கறதுல அவரை மாதிரி ஒரு அரசியல் வந்து நம்ம பார்க்கவே முடியாது. So simplification, that is what we have to learn from Annamalai. அது யாருமே அது கரெக்டாக பண்ணுறதில்ல. சீமான் அவர் வந்து அவரோட தமிழ் தேசியம்ங்கிறதுல வேற மாதிரி குழப்பி விட்டுறாரு. எடப்பாடி ஓப்பனாக அதை பற்றி பேச மாட்டேங்கிறாரு. விஜய் இன்னும் அவ்வளோ தூரத்துக்கு மெச்சூர் ஆகலை, இப்போதான் தவள ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஸ்டாலின் சும்மா எதுக்கு எடுத்தாலும் வந்து பிஜேபியை தாக்குறது, பிஜேபியை வளர்க்குறதே ஸ்டாலின் தான். நன்றி அண்ணன் ஸ்டாலின் அவர்களே. பட் அண்ணாமலைக்கு நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தா பாரதிய ஜனதா கட்சி பல மடங்கு வளரும். அவர் இளைஞர்னால அவர் வளர்க்க மாட்டுறாங்களா, இல்லை ஏதோ ஒரு சதி நடக்குது, அது அதிமுகனால உள்ள சதியா, இல்லை ராமதாஸ் பக்கம் வர சதியா, இல்லை திமுகவிலேயே இருக்கிற சதியா, ஒன்றும் புரியல. ஆனால் அண்ணாமலையை சிஎம் கேண்டிடேட்டா தேசிய ஜனநாயக கூட்டணி அறிவிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, கட்டாயம் கிளீன் ஸ்வீப் ஆவாங்க. விஜய் ஸ்டாலின் காலி ஆயிடுவாங்க. ஏன்னா அண்ணாமலைக்கு முழு சுதந்திரம் இன்னும் கொடுக்க ஆரம்பிக்கல பாரதிய ஜனதா கட்சியில. சிஎம் கேண்டிடேட் அவர் அறிவிச்சாருன்னா கிளீன் ஸ்வீப் தமிழ்நாட்டில் ஒரு 200 சீட்ஸ் ஈஸியாக ஜெயிப்பாங்க தேசிய ஜனநாயக கூட்டணி. வாழ்க பாரதம், வளர்க இளைஞர் சமுதாயம், ஒளிரட்டும் தமிழகம்.